ஜனதா கட்சியிலே பத்தாண்டுக்கு மேலாக நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அதில் கடந்த ஆறு ஆண்டு காலமாக நான் மாவட்ட தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இதுவரையிலும் நான் எந்த விதமான உள்ளாட்சி தேர்தலிலோ நகராட்சி தேர்தலிலோ எந்த விதமான தேர்தலும் போட்டியிட்டது கிடையாது. முதன் முறையாக என் மீது நம்பிக்கை வைத்து சட்டமன்றத்துக்கு என்னை வேட்பாளராக என்னுடைய மாநில தலைமையும் என்னுடைய என்னை வளர்த்து ஆளாக்கிய ஆசானெல்லாம் என்னை அறிவித்திருக்கிறார்கள். கன்னி வேட்பாளரான நான் முழுமையாக பணியாற்றி இந்த கரூர் மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்வது நரேந்திர மோடி அவர்களும் பொன்னார் அவர்களும் மாநிலத்தில் அவர்களும் எப்படி வந்து செய்கிறார்களோ அதே போல மக்களுக்கு மட்டுமே செயல்படக்கூடியவனாக, மக்களுடைய மக்களாக இருக்கக்கூடிய வந்து மக்கள் நலன் விரும்பியாக இருந்து நான் செயல்பட என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தினுடைய ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலினுடைய முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நேற்றைய தினம் டெல்லியிலே தேர்தல் பொறுப்பாளர் நட்டா அவர்கள் வெளியிட்டார்கள். அதிலே ஐம்பத்தி நாலு பேர் கொண்ட பட்டியல் வெளியாகிருக்கின்றது. அதிலே கரூர் மாவட்டத்திலே கரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் என்னுடைய பெயராக முன்னாள் மாவட்ட தலைவரான என்னை சிவசாமி ஆகிய என்னை கரூர் மாவட்டத்தினுடைய சட்டமன்ற வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். தலைமை என் மீது வைத்து நம்பிக்கை வைத்து அறிவித்த இந்த பணியை திறம்பட செய்து முடிப்பேன் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. முழுமையாக செய்து முடிப்பேன். இந்த சட்டமன்ற தேர்தலிலே பிரதானமாக வந்து திராவிட கட்சிகள் செய்த ஊழல்களை முழுமையாக மக்களிடத்தில் எடுத்து கூறி மக்களுக்கு புரியும் வகையிலே வந்து நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். அது மட்டுமல்லாத எங்களுடைய பாரத பிரதமர் தன்னிகரற்ற தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய இருபத்தோரு மாத ஆட்சி காலத்தில் நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் அவர் செயல்படுத்திய திட்டங்களையும் வந்து இன்சூரன்ஸ் திட்டமாகட்டும், குழந்தைகளுக்கான திட்டமாகட்டும், மேக் இன் இந்தியா திட்டமாகட்டும், டிஜிட்டல் இந்தியா திட்டமாகட்டும், அதுபோல் எண்ணற்ற திட்டங்கள் வந்து சாலை பணிகள், கட்டடப் பணிகள், ரயில்வே பணிகள், இதை போல் அனைத்து விதமான ஏழை எளிய மக்களையும் கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் முஸ்லீம் சமுதாயத்தை சேர்ந்த சகோதர சகோதரர்களுடைய நலத்திட்டங்களுக்கும் சேரும் வகையிலே அனைத்து திட்டங்களையும் எடுத்து கூறி எங்களுடைய பிரதானமான எங்களுடைய பிரச்சாரம் இருக்கும். அது மட்டும் இல்லாத மாநிலத்திலே திராவிட கட்சியினுடைய மாநிலத்திலே வந்து வெறும் அறிக்கையாக மட்டுமே இருந்த மாலை மாறி அது மாவட்டத்திலேயும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே கரூர் மாவட்டத்திலே வந்து அறிக்கையாக மட்டும் இருந்து இதுவரையிலும் செயல்படுத்தக்கூடாத திட்டங்களாக இருந்திருக்கக்கூடிய முக்கியமான திட்டங்களான கரூருடைய ரிங் ரோடு திட்டம், கரூர் பசுவலத்தை இணைக்கக்கூடிய பசுவலை பாலம், குளத குளந்தானூரில் அமையக்கூடிய பூங்கா, அது மட்டுமல்லாது கரூரில் பிரதானமாக இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் தொழிலுக்காக இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் தொழிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சாயப்பட்டறைகள் இழுத்து மூடப்பட்டு பொல்யூஷன் காரணம் இழுத்து மூடப்பட்ட காரணமாக எழுநூறு கோடி ரூபாய்க்கு சரிவிலே பூங்கா அமைக்கப்படும். அதாவது வந்து ஜீரோ டிஸ்சார்ஜ் என்று சொல்லக்கூடிய வந்து கழிவு நீர் அகற்றக்கூடிய வந்து சாயப்பட்டறை பூங்கா அமைக்கும் என்று சொன்னார்கள். அதுவும் இதுவரையிலும் அறிக்கையாக மட்டுமே இருக்கின்றது. கரூருடைய பஸ் நிலையம் அறிக்கையாக மட்டுமே இருக்கின்றது. மெடிக்கல் காலேஜ் அறிக்கையாக மட்டுமே இருக்கின்றது. இதுபோல் எண்ணற்ற திட்டங்கள் வந்து அறிக்கையாக மட்டுமே இருக்கின்றது. செயல்படாத அரசாங்கமாகவும் ஊழல் செய்யக்கூடிய அரசாங்கமாகவும் இந்த திராவிட கட்சிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த இருபத்தொரு மாத காலத்திலே ஏற்படுத்தக்கூடிய நலத்திட்டங்கள், மக்களை சென்றடைந்த விஷயங்கள், நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பிரதானமாக எடுத்துக்கூடி எங்களுடைய பிரச்சாரம் இருக்கும். அது மட்டும் இல்லாது நாங்கள் வந்தால் மக்களோடு மக்களாக திராவிட கட்சியில் இருக்கக்கூடிய ம எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் அமைச்சர்களையும் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாது எங்களுடைய வேட்பாளரை தேர்ந்தெடுக்க பட்சத்திலே வந்து மக்களோடு மக்களாக மக்களோடு ஒன்றாக இணைந்து அரசாங்கத்தில் என்ன திட்டங்கள் அறிவிக்கிறார்கள் அதை முழுமையாக வந்து ஒரு பைசா கூட அதில் ஊழல் இல்லாத வகையில் யாரிடத்திலும் வந்து எந்த பைசா பிடிமானம் இல்லாமல் முழுமையாக மக்களிடத்தில் சென்று அடையும் வகையில் எங்களுடைய பணி இருக்கும். நாங்கள் இருக்கக்கூடிய சட்டமன்றத்தை தேர்ந்தெடுப்போம். நாங்கள் வந்து எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ அமைச்சராகவோ நாங்கள் பணியாற்ற மாட்டோம். முழுமையாக வந்து மக்களோடு மக்களாக மக்கள் ஊழியனாக நாங்கள் பணியாற்ற விரும்புகிறோம். அதற்கு கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இன்று அதிமுக இருக்கக்கூடிய குழப்பமான சூழ்நிலை, திமுக இருக்கக்கூடிய மந்தமான சூழ்நிலை இதெல்லாம் எடுத்து கூறி அதை எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கரூர் சட்டசபை தொகுதியிலே முழுமையான வெற்றி வாகை சூடுவதற்கு எங்களுக்கு அருமையான வந்து ஒரு வெற்றி கனி பறிப்பதற்குண்டான வந்து நல்ல ஒரு நேரம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் நல்லபடியில் பயன்படுத்தி எங்களுடைய கட்சி தொண்டர்களையும் எங்களுடைய கட்சியினுடைய அமைப்பாளர்களையும் பொறுப்பாளர்களையும் பயன்படுத்தி இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பத்தாறு தொகுதியிலும் முழுமையாக எங்களுடைய பணி செய்து வீடு வீடாக எங்களுடைய பிரச்சாரத்தையும் திராவிட கட்சியினுடைய ஊழலையும் எடுத்து கூறி நாங்கள் கரூர் மாவட்டத்தில் வெற்றி வாகை சூடுவோம் என்பதை இந்த தரு இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.